ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாடி ஷேப் இருக்கு. அதை கரெக்டாக புரிஞ்சுட்டிங்கன்னா நீங்க ட்ரெஸ் வாங்குறதுக்கும் ட்ரெஸ் பண்றதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஸ்டைலிங் டிப்க்கு மறக்காம என் பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. பெரும்பாலும் நம்ம பாடியோட ஷேப்பை அஞ்சு விதமா பிரிப்பாங்க. Pear shape, apple shape, rectangle shape, hourglass shape, inverted triangle. இந்த சொன்ன அஞ்சு ஷேப்ல உங்க பாடி என்ன ஷேப்ல இருக்குன்னு தெரிஞ்சுட்டிங்கன்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் எந்த பேண்ட் போட்டாலும் ரொம்ப டைட்டா இருக்கு, ஆனா நான் போடுற டாப்ஸ் எல்லாமே லூஸா இருக்குன்னா அப்போ உங்க பாடி பேர் ஷேப் பாடின்னு அர்த்தம். அதாவது உங்களோட ஷோல்டரும் உங்களோட செஸ்ட்டும் உங்க இடுப்பை விட சின்னதா இருக்குன்னு அர்த்தம். ஆப்பிள் ஷேப், உங்களோட செஸ்ட் இல்ல டம்மி ஆவரேஜோட ரொம்ப பெருசா இருக்குன்னா அப்போ உங்க பாடி ஆப்பிள் ஷேப்ல இருக்குன்னு அர்த்தம். ரெக்டாங்கிள் ஷேப், உங்க வேஸ்ட் பெருசா ஷேப்பா இல்லைன்னா அப்போ நீங்க ரெக்டாங்கிள் ஷேப் ஃபிகர்னு அர்த்தம். அதாவது உங்களோட வேஸ்ட் அண்ட் ஹிப் எல்லாமே ஒரே சைஸ்ல தான் இருக்கும். ஹார் கிளாஸ் ஷேப், உங்களோட ஹிப்போ செஸ்ட்டும் ஒரே சைஸ்ல இருக்கு, ஆனா வேஸ்ட் மட்டும் நல்லா கர்வியா ஷேப்பா இருக்கீங்களா அப்ப நீங்க ஹார் கிளாஸ் ஷேப் ஃபிகர்னு அர்த்தம். இன்வெர்டட் ட்ரையாங்கிள், எனக்கு எந்த டாப் எடுத்தாலும் ரொம்ப டைட்டா இருக்கு, ஆனா பேண்ட்ஸ் எல்லாம் நல்லா லூஸாவே இருக்கு, ஃபிட்டடாவே இருக்குன்னா இப்போ நீங்க இன்வெர்டட் ட்ரையாங்கிள் ஃபிகர். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஷோல்டர் இல்ல செஸ்ட் நல்லாவே ப்ராடா இருக்கும், ஹிப் வந்து பாத்தீங்கன்னா சின்னதாவே இருக்கும். ஸோ இப்போ சொன்ன அஞ்சு டிஃப்ரெண்ட் ஷேப் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன ஷேப்ல இருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அழகுன்னு சொல்றது உருவத்துல இல்ல, நம்மளோட பாடியோட ஸ்ட்ரக்சர் அமைப்பை புரிஞ்சுட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம ஸ்டைலிங் பண்றதுல தான் இருக்கு. அடுத்த வீடியோல நம்ம ஒவ்வொரு பாடி ஷேப்க்கும் ஏத்த பிளவுஸ் நெக் லைன் எப்படி சூஸ் பண்றதை பத்தி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.